திருச்சிற்றம்பலம். திருமுருக கிருபானந்த வாரியார் முருகனை துதிக்கும் வண்ணம் 7 நாட்களுக்கும் 7 துதிகளை இயற்றியிருக்கின்றார். இந்த துதிகள் அளவற்ற பலன்களை தரும் அற்புத ஆற்றல் உடையது. படைவீட்டு வாரப் பாடல்கள் என்று இந்த பாடல்கள் போற்றப்படுகின்றன. திருச்சிற்றம்பலம். செவ்வானனைய திருமேனிச்சேயே நாயேன் துயர் தீராய். செவ்வானனைய திருமேனி சேயே நாயேன் துயர் தீராய். எவ்வானவரும் ஏத்துகின்ற இறைவா இளம் பூரண போற்றி. தெய்வாதனை இல்லாத பர யோகியர் சிவ தேசிக போற்றி. தெய்வாதனை இல்லாத பர யோகியர் சிவ தேசிக போற்றி. செவ்வாய்க்கிழமை வந்தருள்வாய் செல்வ பழனி குக போற்றி. செல்வ பழனி குக போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.